டேய், என்ன விட்டுட்டு என்னடா கிளாஸ்?
ஃபாலோ பண்ண வேண்டியது பொண்ணுங்கள் இல்ல, மூணு பசங்க.
இப்போ அதை நம்ம கரெக்ட் பண்ண போறோம்.
தோரா எங்க கிளம்பிட்டீங்க?
சும்மா ஒரு பொண்ணு தான் லவ் பண்ணி செட் பண்ணலான்னு.
நான் என்ன சொல்லிட்டேன், இப்படி கோச்சிட்டு போறான்?
ஒரு பொண்ணு பின்னாடி
நான் டூ கே ஆர்ட் படத்தோட டேரக்டர் சந்தோஷ்குமார். இந்த படத்தில் வந்து power star Srinivasan sir guest ரோலாக பண்ணியிருக்காங்க. சாப்ளின் பாலு சார் கெஸ்ட் ரோலாக பண்ணியிருக்காங்க. இந்த சேலத்தை ம சுற்றி தான் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். பன்னெண்டாவதுலேருந்து காலேஜ் போகிற பசங்க வந்து இன்றைக்கி என்ன மனநிலையில் இருக்காங்க, எப்படி இருக்காங்கங்கிறத சப்ஜெக்ட் தான் இந்த படம். ரெண்டு மணி நேரம் காமெடியாக ஒரு கமர்ஷியல் ஃபிலிமாக பண்ணியிருக்கு. ஏற்கனவே என்னோடய ப்ரீவியஸ் படம் வந்து ஆறடின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்ட் ஃபிலிமாக பண்ணேன். அது ஒரு இன்டர்நேஷ்னல் அவார்டு இருபத்தாறு அவார்டு வாங்கினது. ரெண்டாவது படம் வந்து தகவின்னு சொல்லிட்டு மொட்டராஜன் சார், சிங்கம்புலி சார் வச்சு பண்ணோம். அது அமேசான் ப்ரைமில் ஓடிட்டுருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் மந்தில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
டைரக்டர்
ஆ அது சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு.
எத்தனை நாள் முடிப்பீங்க?
ஆ படத்தை மேக்ஸிமம் இருபத்தி ஆறு நாள் தான். என்னோடய படங்கள் எல்லாமே இருபத்தி ஆறு நாளில் ஷூட் முடிச்சிருவோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் படத்தை முடிச்சு ரிலீஸ்க்கு நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். தேட்டர் கொடுக்க தேட்டர் கிடைக்கிறதுல கொஞ்சம், ஏன்னா குறும் பட்ஜெட் குறும்படம் பட்ஜெட் படம் வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் கிடைக்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இருக்கிற தேட்டரில் ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் பண்ணிடுறோம். சேலத்தில் இன்னும் மக்கள் வ வரவேற்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா குறும் பட்ஜெட் படங்கள்ன்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாங்கன்னா எல்லா படமும் ப மக்கள்கிட்ட போய் சேரும், ப மக்களும் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஹீரோ ஹீரோயின்லாம் புது முகம், அவங்க பேர்
எல்லாமே பு புதுமுகங்கள் தான். லிங்கேஷ்குமார்னு ஒரு ஹீரோ கேரக்டர் நடிச்சிருக்காரு. அப்புறம் பிரகதின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டார் சீனிவாசனும் சாப்ளின் பாலுவாக தான் இந்த கே இதில் பண்ணியிருக்காங்க. கமர்ஷியல் காமெடி லாஜிக் இல்லாமல் படம்.
சேலத்தை சேர்ந்தவங்க யாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்களா?
ஆ டோட்டலாக எல்லாமே சேலம் தான்.
ஆக்டர்ஸ்
ஆக்டர்ஸ் எல்லாமே சேலம் தான். ஆ சேலம் தான். ரெண்டு முன்னாடி இருக்கிற ப்ரீவியஸ் படத்துக்கு தான் யாரும் சேலம் இல்லை. எல்லாருமே வந்து இதில் அங்கேருந்து தான் ஆர்டிஸ்ட்டாக தான் கூப்பிட்டோம். ஆர்டிஸ்ட்
மூவி டியூரேஷன் ரெண்டு மணி நேரம்.
டியூரேஷன் ரெண்டு மணி நேரம். நெக்ஸ்ட் மந்தில் ஓடிடியில் கன்ஃபார்ம் ஆச்சு.
இதில் பாட்டு எத்தனை சாங்ஸ் வந்து எத்தனை சாங்ஸ்?
சாங்ஸ் மூணு சாங்ஸ் மூணு சாங் இருக்குது. பிறைசூடன் ஐயா பிறைசூடன் ஐயா இருக்காங்க, அவங்க பையன் தயாளன்னு சொல்லிட்டு அவங்க மியூசிக் போட்டிருக்காங்க. நரேஷ்குமார் அவர் பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டிருக்காரு. அவர் வந்து ரெண்டு பாட்டு பண்ணியிருக்கிறாங்க. சூப்பர் சிங்கரில் ஒரு பொண்ணு பண்ணியிருந்தாங்க, அந்த பொண்ணு பாடியிருக்கு. மேகம் சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. அதனால் ஓவரால் பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக பண்ணியிருக்காங்க. என் பேர் சந்தோஷ்குமார், டூ கே ஆர் படத்தோட டேரக்டர்.
ஃபர்ஸ்ட் இயர் தானா?
ஆமாம் சார்.
ம். இந்த காலேஜ் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
யாரையா செட் பண்ணியா இல்லையா? யாரையும் கரெக்ட் பண்ணிருக்க மாட்டியே.
I love you. என்ன லவ் பண்ணலாமான்னு கேட்க போறியா?
பார்க்க முட்டாள் மாதிரி இருக்கிற ரெண்டு புத்திசாலிங்களை கூட்டிட்டு வர சொன்னா எங்க முட்டாளுங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
டேய், என்னை விட்டுட்டு என்னடா கிளாஸ்?
ஃபாலோ பண்ண வேண்டியது பொண்ணுங்கள் இல்ல, மூணு பசங்க.
இப்போ அதை நம்ம கரெக்ட் பண்ண போறோம்.
தோரா எங்க கிளம்பிட்டீங்க?
சும்மா ஒரு பொண்ணு தான் லவ் பண்ணி செட் பண்ணலான்னு.
நான் என்ன சொல்லிட்டேன், இப்படி கோச்சிட்டு போறான்?
ஒரு பொண்ணு பின்னாடி மூணு பேரும் ஒரு ஹோட்டலுக்குள்ள போறாங்க.
எவ்வளவு நேரம்டா பேக்கே பார்த்துட்டு இருக்கேன், நான் போய் ஃப்ரண்ட்டை பார்க்க போறேன்டா.
நான் லவ் பண்ண நினைச்சா டாடி நைனா அப்பா ச்சே.
அடிங்கோயால நான் இருக்கும் போதே அம்மாக்கு லவ் சொல்றியா?
உங்களை வரா?
ஆமா.
பொண்ணு பொண்ணு லவ் பண்றாங்களாம்.
ஒருத்தன் ஒருத்திக்கு லெட்டர் கொடுக்க, ஒருத்தன் ஒருத்தன் லவ் லெட்டர் கொடுத்தான் அடிக்க அடிக்க போன அந்த ஒருத்தன் பேட்டை.